வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு காலையிலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் கடற்கரை ஓரத்துலேயே எங்களுக்கு இன்னைக்கு என்ன கருவாடு கிடச்சிருக்கோம்னா தொண்டங்கருவாடுங்க. தொண்டங்கருவாடு வந்து உப்பு போட்டு நாங்கள் வீட்டிலையே காய வச்ச கருவாடு தான் இது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரி கருவாடை பொரித்து நம்ம செம்மையாக சமைச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். பாருங்க, கடற்கரையில் நல்லா காற்று சிலு சிலுன்னு ஏசி காற்று. நீங்கள் ஏசியில் தான் இருப்பீங்க, எங்களுக்கு ஏசி காற்று தானாகவே கிடைக்கும் இயற்கையாகவே. இந்த கடற்கரையில் அலைகளை பாருங்க. இந்த அலையோட இந்த கடற்கரை ஓரத்தில் இருந்து தான் இன்னைக்கு கஞ்சிக்கு இந்த தொண்டங்கருவாடை நாங்கள் இன்னைக்கு சமைச்சு பழைய சாதத்துக்கு சாப்பிட போகிறோங்க. இப்போ இந்த தொண்டங்கருவாடை நம்ம தலையை பிச்சு போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு வதக்கிடுவோம். பாருங்க, நல்லா அந்த அலைக்கும் இந்த சிலு சிலுன்னு காற்றுக்கும் நாங்கள் சின்ன ஒரு கேஸ் வாங்கியிருக்கோம். அந்த கேஸில் தான் சமைக்க போகிறோம். கேஸை பற்ற வச்சு தந்துடுவாங்க பான் சிஸ்டரு. நான் வேலை பார்ப்பேங்க. பாருங்க, இதான் எங்கள் ஊர் கடற்கரை, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அப்படி ஒரு காற்று வருதுங்க சில்லு சில்லுன்னு. இந்த காற்று யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா கடற்கரை காற்றை வாங்கிட்டு போங்க. விலை கொடுத்து வாங்க முடியாது, இது பொதுவான காற்று. நான் இப்படி உரிச்சு வச்சுக்கிறேன். வச்சுட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சு வெந்நி தண்ணியில் போட்டு அலசி எடுத்து தாங்க நம்ம பொரிக்க போகிறோம் கருவாட்டை. ஆனால் அந்த கடற்கரை ஓரமாக இருக்கிற அந்த காற்றுக்கு இதுக்கு சமைச்சு சாப்பிட செம்மையாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இப்படி ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் வாங்க. இப்படி கடற்கரை ஓரத்தில் சமைச்சு தாரோம். கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்படி தாங்க உரிச்சு எடுத்துக்கிறேன்னு தோலை உரிச்சு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வெந்நீரில் போட்டு அலசும் போது, ஏன்னா நம்ம உப்பு போட்டு தானே கருவாடை நம்ம காய வச்சுருப்போம் வெயிலில், அந்த உப்பு கசம் போயிடும். போனாலும் அந்த கருவாட்டில் உப்பு இருக்கத்தான் செய்யும். லைட்டாக உப்பு போயிட்டுன்னா நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. நல்லா வெங்காயம் தக்காளி அரிஞ்சு போட்டு மிளகாலாம் போட்டு நல்லா பொடியை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்து கஞ்சிக்கு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வேற லெவலுண்டே சொல்லலாம். நல்லா சில்லு சில்லுன்னு இந்த காற்றுக்கும் இதுக்கும் கஞ்சிக்கும் இந்த கருவாட்டு பொரியலுக்கும் செம்மையாக இருக்குங்க. கேஸ் அடுப்பு வாங்கியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம், ஏற்கனவே வீடியோவில் காட்டியிருக்கோம். இப்போ அதைத்தான் நாங்கள் கடற்கரையில் வச்சு சமைக்க போகிறோம். இப்போ ஏற்கனவே நான் கொஞ்சம் கருவாடை ஊற போட்டு வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா உரிச்சு தந்ததுனால அதை நான் பேர்வாதியை தனியாக போட்டு வச்சுருக்கேன். இப்போ நாங்கள் பேர்வாதி கருவாடு எடுத்திருக்கோம். அந்த கருவாடு காணாதுன்னு சொல்லிட்டு இப்போ லைட்டாக வெந்நியை போட்டு நல்லா ஊற விட்டுருவோம். இப்போ பாருங்க, தலைப்பகுதி தோலையெல்லாம் நல்லா உரிச்சு கருவாட்டை நல்லா எடுத்தாச்சு. நம்ம இதை வந்து வெந்நீரில் போட்டதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், இந்த கருவாடு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ.
இப்போ ஏற்கனவே தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ தண்ணியை சூடு ஏற்றிக்கிருவோங்க. அப்போ தான் கருவாடு நல்லா க்ளீன் பண்ண நம்மளுக்கு முள் தனியாக சதை தனியாக வர்றதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. வெந்நியை போட்டுட்டோம். இப்போ வெந்நியை இறக்கிக்கிருவோங்க. வெந்நியில் போட்டால் தான் அந்த உப்பு அசடுலாம் நல்லா நீங்கி போகும்.
வையா வை.
நீங்கள் என்னைக்குனாலும் சரி உப்பு கருவாட்டை வெந்நியில் போட்டு அலசி நல்லா எடுத்துருங்க. அப்போ தான் அந்த உப்பு அந்த இதில் உள்ள அசடு எல்லாமே போகுங்க.
நல்லா ஊற விட்டுருவோங்க. ஊற விட்டதுக்கப்புறம் நான் கருவாட்டை கண்டிப்பாக எடுத்து காட்டுறேன். பாருங்க, அசடுலாம் வெந்நி தண்ணிக்கு எப்படி போகுதுன்னு பாருங்க. அந்த வெந்நிலே நம்ம ஊற விட்டுறணும். அப்போ தான் கருவாட்டில் எவ்வளோ உப்பு வச்சுருந்தாலும் சரி அந்த உப்பு அந்த வெந்நிக்கு எடுத்துருங்க. அசடு கிசடு எல்லாமே வந்துடும். பாருங்க, பார்த்தாலே தெரியும் சூடாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா அந்த கருவாட்டை அங்கிட்டும் இங்கிட்டும் நல்லா பிரட்டி விடுங்க. அப்போ தான் அந்த கருவாட்டில் உப்பு இருக்கிற பகுதி ஃபுல்லாக நல்லா வெந்நி இறங்கி அந்த உப்பு சத்தை எடுக்கும். கேட்குதுன்னு கணார் கணார்னு கேட்குங்க. நாங்கள் பக்கத்துலேயே இருக்கிறோம், நீங்கள் தூரத்துலேயே இருக்கிறீங்க. நீங்களும் இப்படி கடல் ஓசையை ரசிக்கணும். கண்டிப்பாக கடற்கரை ஓரம் வாங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்காதீங்க. வெளியில் வந்து வெளி உலகத்தையும் பாருங்க கொஞ்சம் மக்கள்.
அவங்க சொல்கிறாங்கங்க, ஆனால் அவங்க வெளியே வரைய மாட்டேங்கிறாங்க. பார்த்துக்கோங்க மதினியை.
முள்ள பாருங்க, அப்படியே வந்துடும் நம்ம எடுக்க எடுக்க. முள் இல்லாமல் வந்துச்சுல. எப்பா இப்போ தக்காளியை சேர்த்துக்கிறோம் முதல்ல. ஏன்னா தக்காளி நல்லா வதங்கணும், அதனால ஃபஸ்ட்டு தக்காளியை சேர்த்துக்கிறோம். ஏன்னா காற்று கிடக்குதுங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ மிளகா சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதங்கட்டுங்க. வதங்கையும் நம்ம அலசி வச்சிருக்க கருவாட்டை அப்படியே சேர்த்துருவோங்க.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கருவாட்டை சேர்த்துருவோம். நம்ம நல்லா அலசி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. தொண்டம் கருவாடு வேக அதுவும் கஞ்சிக்கு தெரிஞ்சுச்சா அன்னைக்கு நம்ம வீட்டில் பாருங்க. நம்ம கருவாட்டை இப்படி கிண்டி கிண்டி விட்டு மூடணும். அப்போ தான் அந்த கருவாடுல தக்காளி வெங்காயம் சின்ன வெங்காயம் தாங்க போட்டு நம்ம பொரிக்கிறோம். அந்த வெங்காயத்தோட சாறு, அந்த தக்காளியோட சாறு, அந்த உரப்புலாம் நல்லா இறங்கணுங்க. அதனால கிண்டி கிண்டி விட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுக்கிட்டு நம்ம சிக்கன் பொடியை போட்டு மேலே அப்படியே விரவி விட்டுருவோங்க. விரவி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்து இன்னைக்கு கஞ்சி செம டேஸ்ட்டு. எங்களுக்கு வந்து நாங்கள் கோயில்களுக்கு விரதம் இருக்கிற நேரம் மட்டும்தாங்க காய்கறி வகையில் உள்ளதை சாப்பிடுவோம். எங்களுக்கு கடலில் உள்ள மீனோ நண்டோ கருவாடு இருந்தால் தான் எங்கள் வீட்டில் உள்ள ஆம்பளைகள் எல்லா பேருமே நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு மீன் நண்டு இல்லட்டா ஏதாவது ஒரு கருவாடு எதுண்டாலும் ஒன்று இருந்தால் தாங்க சாப்பிடுவாங்க. ரசமோ சாம்பாரோ வச்சா அவ்வளோ விருப்பப்பட மாட்டாங்க. கோயிலுக்கு விரதம் இருந்தால் மட்டும், மாலை போ அணிஞ்சிருந்தா மட்டும் விரும்பி கொஞ்சம் காய்கறி சாப்பிடுவாங்க. மற்றபடி எங்களுக்கு கடலில் உள்ள உணவகம் எது கிடைச்சாலும் சரி நாங்கள் விட மாட்டோம். நல்லா சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமா எல்லாரும் சாப்பிடுவோம். இன்னைக்கு பாருங்க எங்களுக்கு நண்டு கூட கிடைக்கல. அதனால தான் எங்கள் கொழுந்த இன்னைக்கு போய் நண்டு வலை இலக்கிட்டு வந்துட்டாங்க. நண்டு சாப்பிடணும்னு சொல்லியும் நாளைக்கு நாங்கள் நண்டு தாங்க சாப்பிட போகிறோம். இப்போ கருவாடு கிடைச்சதுனால கஞ்சிக்கு கருவாட்டை சமைச்சுக்கிட்டு இருக்கோம். வாசத்தை பாருங்க, நல்லா அந்த காத்தடிக்க மூக்கை தொலைக்கும் போல பக்கத்து வீடு வரைக்கும். நாங்கள் கடற்கரையில பொறிக்கிறது அங்கே கேட்குதுங்க, வாசம் வருது. அதான் என்னமோ சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்காங்க.
இப்போ பொடியை சேர்த்துருவோங்க. நாங்கள் சிக்கன் பொடி தான் எடுத்துருக்கிறேன். சிக்கன் பொடியை தான் சேர்க்க போகிறேன். ஏண்டா கருவாட்டில் உப்பு இருக்கிறதுனால நான் உப்பு சேர்க்கலை. வாசத்தை பாருங்க, நல்லா மணக்குது. கடற்கரையில் சமைக்கிறது எங்கள் வீட்டுக்கு அங்கிட்டு வரைக்கும் வாசம் அப்படி தூக்குதுங்க கருவாட்டு வாசம். அப்படியே கருவாடு பொரிக்கும் போதே நாக்கில் எச்சி ஊறுது. இப்போ செம்மையா கஞ்சிக்கு சாப்பிட்ருவோம். பாருங்க, இன்னைக்கு நல்லா கருவாட்டை இங்கே கடற்கரையிலேயே வச்சு உரிச்சு நல்லா பொரிச்சாச்சு. நல்லா வாசமா இருக்குது. இன்னைக்கு கஞ்சியை ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். நானும் எங்கள் அப்பாவும் தான் இருக்கிறோம். மற்றவெல்லாம் க டவுனுக்குள்ள போயிட்டாங்க. கஞ்சிக்கு சொல்லவே வேண்டாம், கருவாடு அவ்வளோ ஒரு ருசியாகவும் டேஸ்டாகவும் இருக்குது. இப்படி மதிய நேரத்துக்கு வந்து நல்லா கஞ்சியை காலையிலேயே நல்லா கஞ்சிக்கு கருவாட்டை பொரிச்சு நல்லா அடிக்கிற வெயிலுக்கு சாப்பிட்டா அருமையா இருக்கு.
கடற்கரை இணல்ல இருக்கும் கருவாடு தொண்டங்காய் பொறுத்துங்க. என் மகா மருமக மகன் எல்லாரும் இப்போ தான் கஞ்சி குடிக்க கடலுக்கு போனேன். நண்டு வலை விட்டு வந்தேன். நண்டு வலை விட்டு கஞ்சியும் சாப்பாடும் கடற்கரை ஓரத்துலேயே குடிக்க நல்ல காற்றோரத்தில் நல்லா இருக்குது. இங்கே இருக்கிற சமைச்சு எங்களை இருந்த க கடற்கரை ஓரத்தில் இருக்குது கஞ்சி சாப்பாடை சாப்பிட்டு வாங்க. நல்லா குளிர்ந்த காற்று நல்லா அடிக்கும். இந்த பாருங்க கருவாடு நான் திங்கியேன் பாருங்க, நல்லா பொரிச்சிருக்காங்க, நல்லா ருசியாக இருக்குது.
தொண்டங்கருவாடு வந்துங்களா, நல்ல ஒரு டேஸ்டான ருசியான கருவாடுங்க. உங்களுக்கு கிடைச்சது நாங்கள் காய போட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ கஞ்சிக்கு செம டேஸ்டாக இருக்குதுங்க, வேற லெவல்னு தான் சொல்லலாம். உங்களுக்கு இப்படி கடற்கரை ஓரத்தில் சமைச்சு சாப்பிட ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் சமைச்சு தரேன். அவ்வளோ பேசக்கூட முடியலை, கருவாடு அப்படி நாக்கு எச்சி ஊறுது. தொண்டி சைடு தாங்க கிடைக்கும். இது வந்து முனியசாமிக்கும் கருப்பசாமிக்கும் தான் முக்காசி இந்த தொண்டங்கருவாடு படையல் வைப்பாங்க. பனை ஓலையில வந்து பட்டிக்காட்டு சைடு நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் கருப்பனுக்கு வந்து படையல் வைக்கும்போது நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன். அவங்களுக்கு இந்த தொண்டங்கருவாடு தான் ரொம்ப பிடிக்குமா கருப்பசாமிக்கு. முனியனுக்கும் படையல் வச்சாலும் அந்த பனை ஓலையில தாங்க பட்டை மாதிரி செஞ்சு அதில் தான் படையல் வச்சு சாமிக்கு போடுவாங்க. அதனால இந்த தொண்டங்கருவாடு யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, சாமிக்கு படைப்பாங்க. நான் நிறைய ட்ரிப் பார்த்துருக்குறேன். இப்பயும் நான் பார்த்துருக்கேன். ஒரு கிராமத்துல திருவிழாவுக்கு போயிருக்கேன் எங்க சொந்தக்காரங்களோட. அப்போ அந்த பட்டையில பனை ஓலையில அவளை அழகா கோப்பை மாதிரி செஞ்சு அதுல படையல் வைப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டா எங்க சித்தி சொன்னாங்க, எனக்கு கருப்பசாமிக்கு வந்து நாங்க தொண்டங்கருவாடு படையல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி சாமி கருவாடு சாப்பிடுமா அப்படின்னு எனக்கு விவரம் தெரியாது. அதனால எங்க சித்தியிட்ட கேட்டேன். அப்படி சொல்லக்கூடாதுமா, அது படையல் வைப்பாங்க சாமிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே டேஸ்டா இருக்குங்க. தொண்டங்கருவாடு கிடைச்சா நீங்களும் வாங்கி குடும்பத்தோட சந்தோஷமா சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். இப்ப எனக்கு பேச வாய்ப்பே இல்லை, அவ்வளவு கஞ்சி இழுக்குது கருவாட்டுக்கு.